சண்டை கோழியா அது? சண்டை கோழியா அது?
அதுக்கு இது ஒடிஞ்சிடுச்சு.
ம்.
इतना काम करते बस रब्बा।
சட்டி நல்லா குழம்பு வைக்கிறதுன்னு வாங்கியிருக்கீங்க, அழகா இருக்கு.
ஆ இல்லை சார், இதில் தான் சார் என் வீட்டுக்காரர் எடுத்து வந்தார்.
அப்படியா?
புதுசு அப்படியே இருந்து.
ஆ ஆ ஆ. ம்.
ஆ குவார்டர்ஸில் கொடுத்தாங்க ஒரு அம்மா.
ஓஹோ, குவார்டர்ஸ் கொடுத்தாங்களா?
ஆ
ம். என்ன சண்டே இன்னைக்கு லீவா? எங்கேயும் ஒர்க்குக்கு போகலையா?
இல்லை, இங்கே தான் இருக்கிறோம்.
ஓகே. என்ன என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள் இப்போ?
ஆ வாட்டர் can plastic அதான் பொறுக்கிறது.
ஆ ஆ. ம் ம். சட்
வேலைக்கு நான் வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு ஒத்த வரல அவங்களுக்கு வேலை.
ம். ஓஹோ, இப்போ உங்களுக்கு வேலைன்னா அந்த வாட்டர் can masala தான் இல்லை?
ah அதான் அதான் பிடிக்கும்.
ஆ.
அது ஒரு நாள் ரெஸ்ட் இருக்கும், எப்போ வேணாலும் இருக்கலாம் வீட்டில்.
ம் ம் ம். அதாவது நீங்கள் வேலைக்கு போகிற அன்னைக்கு தான் போவீங்க, லீவ் பண்ணால் போட்டுடலாம், உங்கள் விருப்பம் தான் அது.
ஆ ஆ இது லீவுக்கும் போடலாம், நம்ம எத்தனை நாளும் உக்காரலாம்.
ஆ. யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க.
கேள்வி கேட்கறதுக்கு யார்
ஒரு கம்பெனி வேலை கடை வேலை பண்ணால் தான் கேள்வி கேட்பாங்கல்ல,
ஏன் வரல ஏன் செய்யல தான் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
நம்மளுக்கு அந்த மாதிரி இல்லை. வாட்டர் can plastic பொறுக்கணுமா, இருக்கிறவருக்கு சாப்பிடணுமா, உக்காந்தோமா, எப்போ வேணால் நம்ம இஷ்டத்துக்கு லீவ் போடல, நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம்.
ம். இருக்கலாம். ம் ம்.
வேலைன்னா அப்படி இல்லை, ஏன் இந்த மாதிரி பண்ணல, ஏன் அது செய்யல, வேலைக்கு என்ன வரல, நாலு பேர் வந்து திட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்மளுக்கு அப்படி திட்டுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க.
நல்லா வண்டி ஓட்டுறீங்களே, நீ பார்த்தேன் அவ்வளோ வேகமாக போகிறீங்க வண்டியில்.
நானும் ஓட்டுவேன்.
அப்படியா?
ஆ
ஆ. என்ன சமைச்சு இது சமைச்சு ரொம்ப நாள் ஆகுதோ?
ஆமாம் சார், இப்போதான் சமைக்கிறோம்.
அதான் அதான் அடுப்பு பார்க்கும்போது தெரியுது. ஆ
என் வீட்டுக்கார் வேலைக்கு போயிருந்தார், அப்போ சமைச்சிக்கினே இருப்பேன் டெய்லியா.
ஆ ஆ.
இப்போ இல்லை, எங்கள் தெருவில் கேட்டு சாப்பிட்றது, நைட்டில் வர்றது ஆறு மணிக்கா அஞ்சு மணிக்கா.
ம் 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 ம். கேட்டால் கொடுப்பாங்களா சாப்பாடு?
ஆ தெருவில் கேட்டால் கொடுப்பாங்க.
ஆ. ம்.
நம்ம தெரியுமா, இந்த ஏதோ நான் பேப்பர் பொறிக்கணும், ஏதோ தெரு கடிச்சா பாத்திரம் எடுத்து போய் கேட்டால் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க, பரவாயில்ல.
கொடுக்க மாட்டாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா.
சொல்ல மாட்டாங்க. ஆ ஆ ஆ.
தெருவில் போய் கேட்டேன் யார் வேணாலும் கொடுப்பாங்க.
ம் ம் ம்.
இப்போல்லாம் பில்டிங்கெல்லாம் இப்போ கட்டிட்டாங்கல்ல, அதில் கேட்க முடியல. வெங்காயம் பில்டிங்கெல்லாம் கட்டிட்டாங்கல்ல, கேட்க முடியல.
கேட்க முடியல, எல்லாம் மேலே ஹைட்டில் இருப்பாங்க, கேட்க மாட்டேங்குது.
ஆ கத்துனா கேட்க மாட்டாங்க. அந்த சின்ன சின்ன வீட்டில் தான் கத்திட்டு வரணும்.
ம். ஆனால் பானையில் செய்யறதே ஒரு அழகு தான், பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது பானையில் செய்யறது.
எங்கள் மாமா இருப்பார், அவர் போய் ஒரு ரெண்டு நைட்லேயே உக்காந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன் இதில் தான்.
ம் ம்.
ஆனால் எரிக்க வச்சு அப்படியே கொதிக்குது.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ அதெல்லாம் சாப்பிட்றோம் சார்.
ம்.
இப்போதான் எதுவும் இல்லை சார். இந்த கொக்கு அதெல்லாம் இல்லை,
ஆ. இல்லை.
அடிக்க விட மாட்றாங்க.
ம். இப்போ வந்து என்ன என்ன சமைப்பீங்க நீங்கள்?
ஒண்ணுமே இல்லை.
ஆ, கோழிக்கறி, ஆட்டுக்கறி, அதான் மீன் வந்து எல்லாம்
அதுதான் தமிழ் தமிழால் சாப்பிட்ற மாதிரி தான் நாங்களும் சாப்பிட்றது ஆயிடுச்சு.
சாப்பிட்றீங்க. ஆ ஆ.
நாங்கள் எங்கள் ஸ்டைலில் சாப்பிட்டுக்கின்னு இருந்தது எங்களுக்கு நோய் அதெல்லாம் வரல.
ம் ம்.
இப்போ அது இது சாப்பிடணும், அதில் நோய் வருது.
ம். வருது. சௌந்தர்யா டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிட்டீங்க இல்லையா? இப்போ தான் வாங்கிட்டு வந்தீங்க, அதாங்காட்டியும்
இல்லை சார், நம்ம சீக்கிரம் தான் எதுவும்.
நல்லா சுறுசுறுப்பாக இருக்கீங்க இல்லையா?
ஆ, நான் எப்பவும் அப்படியே உக்கார்றது இல்லை, யாருக்கும் வேலையும் வாங்க வைக்கிறது இல்லை, நானே செஞ்சிடுவேன்.
பரவாயில்ல, வெரி குட். ஆ ஆ ஆ. ஆ, எல்லாமே நீங்களே போயிடு போய்க்கிறேன்.
ஆனால் பத்து செகண்டில் ஆகிடும் எங்களுது.
ஆ ஆ.
வேற ஆளுதுன்னு சொன்னதான் உக்காரு, அது ஒன்று ஹவர் ரெண்டு ஹவர்.
ம் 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 ம்.
எங்கள் அம்மா செய்கிறதுக்கு உக்காந்தாங்கன்னா இல்லை,
அவ்வளோதான், போய் தெரிஞ்சிருமா? <laughs>
ஒரு மணிக்கு பத்து மணிக்கு உக்காந்தா அஞ்சு மணிக்கு சாப்பிடணும், ஆறு மணிக்கு உக்காந்தா மூணு மணிக்கு சாப்பிடணும் எங்கள் அம்மாவோட சாப்பாடு.
ஆ ஆ. அப்படியா? சாப்பிட்ணும். ஆ ஆ ஆ ஆ. <laughs>
நாங்கள் அப்படி இல்லை. எங்கள் அம் டீ டீ வாங்க வைக்கணும் ஒரு வாட்டி.
ம் ம்.
பா அது இல்லை, அந்த பொண்ணுக்கு பத்தியம் சோறு போட சொன்னா ஆறு மணிக்கு வந்து சாப்பாடுக்கு உக்காந்து இப்போ பதினொ ஒரு ரெண்டு மணிக்கா கொடுக்குது.
<laughs> ஆ ஆ ஆ. குடுக்குதா?
அது எங்களுக்கு ஆ இது உக்காந்துருக்குறாங்க பாரு, இப்போதான் கத்திரிக்காய் வெட்டுறாங்க.
இதான் ஆ, இப்போதான் என்ன கத்திரிக்காய் என்ன கட் பண்ணுறாங்க. ஆ. இப்போதான் வந்து வரும்னு தெரியல.
நாங்கெல்லாம் அப்படி இல்லை சார்.
ஆ ஆ ஆ.
ஓ வெத்தலை பாக்கே மெல்லிக்கினே இருக்கும்.
ஆ. <laughs> ஆ ஆ.
நாங்கள் அப்படி இல்லை, நம்ம குழந்தை பிறந்து எடுத்து வந்து நானே செஞ்சுட்டேன்.
ம்
சீக்கிரம் சீக்கிரமாக தான் செஞ்சு சாப்பிட்றது.
ம் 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 ம்.
ஒரு வாட்டி தான் பார்த்தது எல்லாம் செஞ்சுடுவோம் டக்கு டக்கு. ஒரு வாட்டி பார்த்துட்டா போதும்.
அப்படியே பார்த்து செஞ்சிடுவீங்க.
ஆ, ரெண்டு மணி மூணு மணி அது செஞ்சிடும்.
ஆ ஆ ஆ ஆ. ஆட்டுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இப்போ தான் வெட்டியிருப்பாங்க அவங்க தான், ரத்தத்தோடு இருக்குது.
ஆ,
கொ கொசுருக்கு போனால் போட மாட்டோம்.
அது போட மாட்டாங்க.
<laughs> ஆமாம், நீங்கள் புதுசாக பச்சை மிளகா வெங்காயம் போட்டு கறி போட்டிருக்கீங்களா?
ஆ ஆ, ஏன்னா அதில் டேஸ்ட் ஏறாது, உப்பு உப்பு டேஸ்ட் ஏறாது.
தக்காளி போடுறதுக்கு முன்னாடி? அப்படியா? ஆ ஆ ஆ.
கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கணும், அப்போ டேஸ்ட் ஏறிடும்.
ஓஹோ. ம். தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே போட்டீங்க.
தக்காளி ஆ ஆ கொஞ்சம் மஞ்சத்தூள்.
எண்ணெய், கடுகு, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு உடனே கறியா?
இது சௌந்தர்யா ஸ்டைலில் இன்னைக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க மட்டன். நாங்கள் எல்லாம் மசாலா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மசாலாலாம் போட்டு அப்புறம் கறி போட்டு அப்புறம் மசாலா போட்டு வதப்போம்.
மசாலா போட மாட்டோம் சார். நாங்கள் நாங்கள் மசாலா போட மாட்டோம்.
ம்.
எல்லாம் சும்மா தான் இருக்கும்.
இப்போ நீங்கள் வளர்க்குறது எதுவுமே சாப்பிட மாட்டீங்களா?
நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
ஆ.
என் வீட்டுக்காரர் கேட்பார் சாப்பிட்றதுக்கு காசு, அவங்க கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் கொடுக்க மாட்டாங்க. ஆ. மஞ்சத்தூளா?
ஆ, மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு
உப்பு. ம்.
கொஞ்சம் உப்பு சேர மாட்டேங்குது சார். தக்காளி வெங்காயம் போட்டு அது ஒரு தக்காளி குழம்பு மாதிரி செஞ்சால் கொஞ்சம் உப்பு சேர மாட்டேங்குது.
சேர மாட்டேங்குதா?
அதுக்கு
ஆ.
நாங்களே இப்போதான் செய்கிறோம் இது ஆட்டுக்கறி.
ம் ம் ம். சரி.
அந்த பாய் பண்டிகை வருது இல்லை சார், அப்போ அப்போ கிடைக்கும்.
ஆமாம், ரம்ஜான். ஆ ஆ.
வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இங்கே பிரி பிரியாணி கொடுக்க மாட்டாங்க.
பிரியாணியை கொடுத்துருவாங்களா? கறி கொடுப்பாங்களா? ம்.
கறி பண்டிகை ஒன்று வருது இல்லை சார், அதுக்குன்னு கொடுத்துருவாங்க கறி.
ஆ ஆ. கறி வாங்கி கொடுத்துருவாங்களா?
ஆ, கறி வாங்கி வந்து கொடுத்துருவாங்க. ஆறு
பரவாயில்லையே. ஆ
வீட்லயே கட் பண்ணுவாங்க அவங்க. அவங்க வேண்டி வச்சிருந்தது ஆடு, பெரிய பெரிய ஆடுங்க வேண்டி வச்சிருப்பாங்க.
ஆ ஆ. ம் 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 ம்.
அது அவங்களே கடை இது கூப்பிட்டு எல்லாம் கூப்பிட்டு வெட்டி எல்லா பேருக்கு கொடுப்பாங்க கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ. கொடுப்பாங்க. ஒட்டகம் கறி கொடுப்பாங்க.
ஆ,
ஒட்டகம் கறி கொடுப்பாங்களாமே, அது ஒரு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒட்டக கறி கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்களா?
கொடுத்தா ஆக்கி சாப்பிட்றது தான்.
ஆ ஆ ஆ. இல்லை ஒட்டகம்.
கொடுத்தாங்க சார் ஒரு வாட்டி ஒட்டகம் கறி தான் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ.
போ தெரியுது எங்களுக்கு. நாங்கள் என்ன நினச்சிட்டோம்?
கொடுத்துருப்பாங்க கொடுத்துருப்பாங்க. அது ஆட்டுக்கறி மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆ ஆ
ஆ, நாங்கள் என்ன நினச்சிட்டோம் தெரியுமா? வேற பெரிய ஜாதி கறின்னு பார்த்து நினச்சிட்டோம்.
ஆ ஆ ஆ.
அப்படியே அமுச்சிட்டோம் சொல்லி
சொல்லி அனுப்பிச்சிட்டிங்க. நீங்கள் என்ன கறின்னு கேட்கலையா?
கேட்கல, வேணான்னு சொல்லிட்டோம்.
அடடா. ஆ ஆ. ஏன் நீங்கள் இப்போ அது அந்த பீஃப் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டீங்களா?
அது எங்க எங்களை தொடக்கூடாது, அது சேர்த்திக்க கூடாது அது.
ஆ. சரி, அப்போ நீங்கள் சாப்பிடாத கறி மாட்டுக்கறி சாப்பிட மாட்டீங்க.
ஆனா ஆனா எங்க அப்பாங்களது இருக்குது பாரு, அது மட்டும் கையில கடிக்காது, பிஞ்சிட்டு பறந்துடு, எலும்பும் கடிக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. எல்லாம் வாங்கி போயிடுவாங்களா?
எல்லாம் வாங்கிட்டு போக மாட்டாங்க, நாலு குடும்பத்துக்கே போயிடும் அது ஆட்டுக்கறிய.
ஆ. போயிடும் போயிடும். ஆ ஆ. ஆட்டுக்கறி வீட்டில் வந்து எருவு மாடு அடித்து சாமி கும்பிட்டாக்கா நீங்கள் கறி சாப்பிட்லாமா?
அந்த கறி நாங்க சாப்பிடலாம்.
சரி, நீங்கள் ஆடு வெட்டினா
எங்க அப்பா எங்க அப்பா ஆடு வெட்டினா சாப்பிடக்கூடாது, நாங்க சாப்பிடக்கூடாது, நாங்க சாப்பிடக்கூடாது.
அவங்க சாப்பிடக்கூடாதா? நீங்கள் சாப்பிடக்கூடாது.
என் வீட்டுக்காரெல்லாம் சாப்பிடலாம்.
பெண்கள் சா
கல்யாணம் ஆகாத எத்தனை பெண்களோ அவங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம். கல்யாணம் ஆனவங்க சாப்பிடக்கூடாதா?
ஆ, சாப்பிடக்கூடாது.
ஐயோ, என்னங்க அப்பா அடடா.
என் என் வீட்டுக்காரர் எருமாடு அடிக்கிறாரு, நான் சாப்பிடக்கூடாது,
ஆ. உங்கள் அப்பா ஆடு அடிச்சா அப்போ எப்போ தான் சாப்பிட்றது நீங்கள்?
நான் சாப்பிடக்கூடாது. கடையில வாங்கி சாப்பிடணும் ஆடு கறி.
அடப்பாங்களா. ஆ, என்னங்க சட்டம் இது பாவம்.
ஓக்காயலே அலே ஓக்காய
ஆ. ஆனால் கல்யாணம் ஆகாதவங்க சாப்பிட்லாமா?
கதிரோ அதில் கல்யாணம் ஆகாதவங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம். ஆ ஆ ஆ ஆ
எங்கள் அம்மா இருக்கிறாங்களே, அவங்க அப்பா எருமாடு அடிக்கிறவங்க சாப்பிட மாட்டாங்க, கல்யாணம் ஆயிட்டாங்கன்னா.
ஆஹா சாப்பிட மாட்டாங்க. வா, ரூல்ஸ் ரொம்ப இதுவாக போட்டிருக்காங்கம்மா பெண்களுக்கு பாவம். நீங்கள் இது பன்னிக்கறி சாப்பிடுவீங்களா?
பன்னிக்கறி சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டீங்களா?
அது கோயிலெல்லாம் கிட்ட வர்றது, அந்த இந்த இதுக்கு போகிறாங்கல்ல கோயிலுக்கெல்லாம், குழந்தைங்களுக்கு மந்திரிச்சு போடுறதுக்கு, அந்த சூனியக்காரங்கெல்லாம் போகிறாங்கல்ல, அதுக்கு அது வெட்டினா இப்போ ஒரு வீட்டில் எடுத்து போய் நான் பன்னிக்கறி ஆகுறேன்னு சொன்னேன்னு சொல்லு, அப்படியே எல்லா பேரும் பறந்து வருவாங்க.
ஆ ம் ஆமாம் ஆமாம். ஆ ம் ம் அப்படியா? அதாவது உங்கள் நான் உங்கள் சொந்தக்காரங்க.
எங்கள் ஆளுங்க, எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் எங்கள் ஆளுங்க இந்த சைடெல்லாம் பன்னிக்கறி தான் ஆ சாப்பிட்றவங்க.
ஆ ஓஹோ, பன்னி சாப்பிட்றாங்களா? ஆ ஆ ஆ
எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தான் ஆசை இருக்குது பன்னிக்கறி.
ஆ ஆ ஆ ஆ ம்
பேய் அதெல்லாம் வர்றது சாமி கிட்ட வர்றது,
பன்னிக்கறி சாப்பிட்டா சாமி கிட்ட வராதா?
சாமி கிட்ட வர்றது.
ஓஹோ ஓ, அதாவது கறி கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு தக்காளி போடுறீங்க.
ஆ
பா, நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கு தக்காளி.
அது நசுங்கிடும் சார்.
ஆ நல்லா வெந்துடும்.
அது தக்காளி வெங்காயம் போட்டு செஞ்சா அது தக்காளி குழம்பு மாதிரி இருக்குதா என் வீட்டுக்காருக்கு.
ம் அப்படியா? ஆ
எங்களை அப்படி இல்லை சார். முன்ன இருந்த ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ ம் ம்
தக்காளி வெங்காயம் கறி அதெல்லாம் அப்படியே ஒரு டிப்பின்ல அப்படியே எடுத்து எண்ணெய் போட்டு அப்படியே கொட்டுருவாங்க.
ம் ஆமாம், அப்படிதான் கொட்டினாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், மூடி வச்சிருவாங்க.
கொட்டிட்டு அப்படியே மூடுருவாங்க.
ஆமாம்.
அது திருக்கில கொண்டுற சைடு மட்டும்தான் அப்படியே மூடுருவாங்க.
அப்படியா? நான் அங்கே ஈசிஆரில் ஒரு அம்மா சமைச்சாங்க எறா குழம்பு.
ஆ
எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு அப்படியே மொத்தமாக முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் அப்படியே கொட்டிட்டு மூடி வச்சுட்டாங்க.
அப்படியே மூட்டா அந்த கொழும்பு வேற ஆள் சாப்பிட்டா ருசியா இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ நம்ம வதக்கி அது வதக்கி இது வதக்கி அது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ மொத்தமாக கொட்டிடணும்.
இப்போ இது இருக்குதுல்ல, இதுல ரொம்ப எல்லாம் போட மாட்டாங்க.
ம்
ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கறி அதில் வச்சு அப்படியே கொட்டுருவாங்க.
ம் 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 அப்படியே கொட்டிடுவாங்க.
கொட்டி மூடிடுவாங்க.
ம் ம் ம்
மூடிட்டா அது சமையல் ஆயிடுச்சுன்னு சொல்லி அர்த்தம்.
அப்படியே வதங்கிடும் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டா. ஆ அதுக்கப்புறம் மசாலா போடுவாங்களா?
ஆ
ஆ
எங்க அம்மாக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா?
ம் கோழி தோலா?
அந்த தோலுங்க வருது பாரு, இந்த கோழி தோல், அதான் சாப்பிட்டு உட்காந்துருக்குது அந்த பொம்பளை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதான் ரொம்ப கேக்கு, கோழி தோல் வேணும் கோழி.
ஓகே. இப்போ வந்து பத்திய சாப்பாடா? சாம்பார் தானே இப்போ?
ஆ அவங்க பத்தியத்துல தான் இருக்கணும்.
ஆ ஆ பொண்ணுக்கு பொண்ணுக்கு குழந்தை பிறந்தா பத்தியம்.
ஆ ஆ பத்தியம்.
ஆஹா.
ஏன்னா அவங்க குழந்தை தொட்டி குளிப்பிடுறாங்கல்ல, அதுக்கு அவங்க பத்தியத்துல இருக்கணும்.
ம் ம். குடுப்பாட்டுறவங்களும் பத்தி இருக்கணுமா? என்னப்பா அது புதுசா இருக்குது, சும்மா சொல்றியா?
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
ஆ. ம்.
நான்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்றாங்க. நீ ஆக்கணும், நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால பத்தியத்துல இருக்கிறாங்க.
பத்தியத்துல இருக்கிறாங்க.
நான்லாம் அப்படி இல்லை சார்.
ஆ
எங்க அம்மா இப்போதான் கத்திக்கிறாங்க.
ஆ ஆ.
இந்த வெங்காயம் போடுறது, இந்த தக்காளி போடுறது இப்போதான் கத்தி செய்யறாங்க.
ம்
முதல்ல எனக்கு அப்படி இல்லை.
ம் ம் ம்
இந்த காஞ்ச மிளகா இருக்குதுல்ல, இது நாலு காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் புளி போட்டு தண்ணி போட்டு ஊற வச்சு அதை நசுக்கி விட்டுருக்கும்.
ம் ம். ஆ ஆ ஆ ஆ.
அதுதான் சோறு, பத்திய சோறு அவங்க கொடுப்பாங்க.
பத்திய சோறா? ஆ, உனக்கா?
இப்போதான் கொஞ்சம் புதுசா ஸ்டைலில் சி கற்றுருக்குறாங்க.
பருப்புலாம் போட்டு சாம்பார் வைக்கிறாங்க. ஆ
ஆ, சாம்பார் வைக்கிறாங்க. தக்காளி, பருப்பு, காஞ்ச மிளகா அதை வச்சு சாம்பார் வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ. நீங்கள் வந்து குழந்தை பிறந்த உடனே இந்த மாதிரி ரசம் வைக்க அணில் ரசிக்கு போட்டு அப்படியா?
சீக்கிரம் சாப்பிடக்கூடாது சார். நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
ம்.
காரப்பொடின்னு சாப்பிடுவோம்.
காரப்பொடி மீன்.
மீன், காரப்பொடி மீன் அதுதான் முதல்ல சாப்பிடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நான் முதல்ல காரப்பொடி தான் சாப்பிட்டேன்.
ம்
ஆ, பார்ப்போம் அந்த குழந்தை அழுவுதா இல்லைன்னா பார்ப்போம்.
ம் ம்
அந்த குழந்தை அது அணில் சாப்பிட்டு அது அழுவ ஆரம்பிச்சிச்சுன்னா இது கொடுக்கக்கூடாது, ஒத்துக்கல, இந்த பாலில் போய் அந்த குழந்தைக்கு ஒத்துக்கல அப்படின்னு கொடுக்கக்கூடாது.
ம். ஒத்துக்கல. ம் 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 ம். கொடுக்கக்கூடாது. சாம்பிள் பார்ப்பீங்க ஃபஸ்ட்டு. ஆ.
ஒன்று ஒன்று கொடுத்து சாம்பிள் பார்க்கணும்.
ம் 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 ம்.
அது அடுத்து இதெல்லாம் சாப்பிடணும் சார். நாங்கள்
என்ன இது? பச்சை காஞ்ச மிளகாவா?
காஞ்ச மிளகா, அது ஹோட்டல் சோறு வாங்கி காஞ்ச மிளகா போட்டு புளி போட்டு சாப்பிடணும்.
காஞ்ச மிளகா. ஆ ஆ. ஓஹோ, ஹோட்டல் சோறு சோறு மட்டும் வாங்கிக்கிங்களா?
அதான் சோறு கடிக்கலன்னா நம்ம வெளில போனால் சோறு கடிக்கலன்னா இது போடணும்.
ஆ.
இது இது போட்டு கிள்ளி போட்டு ஒரு கிண்ணத்துல கிள்ளி போட்டு இதெல்லாம் தொடவும் கூடாது, ஒன்றுமே தொடக்கூடாது.
பச்சை பச்சை மிளகா, காஞ்ச மிளகா. ஆ. ம் ம்.
நான் சாப்பாடும் ஆக்கக்கூடாது.
அதாவது குழந்தை பிறந்துட்டாவா?
பொருந்திட்டா நான் தனியாக தான் இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு சின்ன சின்ன பாத்திரம் எல்லாம் தனியாக கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ.
ஏன்னா நான் பாத்திரம் அதெல்லாம் தொட்டால் யாரும் சாப்பிட மாட்டாங்க.
தீட்டா அது?
தீட்டு எங்கள்ல சாங்கியம் இவ்வளோ இவ்வளோ பெரிய பாத்திரம் கிண்ணால கொடுத்துருவாங்க தூரத்தில் ஒதுக்கி.
என்னப்பா அது? ஆ ஆ ஆ ஆ ஆ. தூரத்தில் இருக்கணும்.
யாருன்னா கொடுத்தா நம்மளுக்கு எதுனா போகும்போது எதுனா நம்ம வெளில போகிறோம்ல, அப்போ இது வரைக்கும் போட்டு சாப்பிட்டுக்கணும்.
ம் ம்.
நம்ம வீட்டில் இருக்கும்போது தான் குழம்பு வச்சு சாப்பிடணும்.
ஓஹோ. சாப்பிட்ணும்.
ஆ, குழம்புனா அந்த குழம்பு இல்லை, இந்த காஞ்ச மிளகா போட்டு புளி போட்டு முருங்கை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படி வேக வச்சு அரைச்சி அது சாப்பிடணும்.
ஓஹோ. ம் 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 ம். சாப்பிட்ணும்.
எண்ணெய் சேர்த்துக்க கூடாது, ஒன்றும் சேர்த்துக்க கூடாது,
சேர்த்துக்கூடாது. ஆ. அப்பா.
எதுவும் சேர்த்துக்க சாப்பிடக்கூடாது.
ம்
ஏன்னா குழந்தை அப்பா அப்பா அழுவ ஆரம்பிச்சிடும்.
ம். ஆமாம்.
ஆனால் தமிழால அப்படி இல்லைப்பா, நிறைய சாப்பிடணும்.
ம் ம் ம். ஆமாம், தலைக்கறி சாப்பிடுவாங்க, மட்டனு எல்லாமே சாப்பிட்றாங்க.
எங்கெல்லாம் அப்படி இல்லை. முருங்கைக்கீரை அதுக்கு என்ன பண்ண தெரியுமா?
ஆ okay okay. ஆ ம்
தக்காளி வெங்காயம் அதெல்லாம் போட்டு ஒரு கீழேருந்து எடுத்து வந்த ஒரு மிஷின், அந்த பென்ட்ரைவ்ல போட்டு சார்ஜர் போட்டு அதில் அரைச்சி மிஸ்கி அது நல்லது இல்லை, அப்படியே
ம் ம் ம். மிக்சியா? ஆ ஆ ஆ. அது சும்மா ஏமாத்துவாங்க, அது ஓடாது. ஆ ஓகே, ஓடிச்சா?
ஓடதில்லை. கீழேருந்து எடுத்து வந்தோம், ஓடிச்சு கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
வச்சு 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 கொஞ்ச நேரம் அரைச்சி அரைச்சி அப்படியே அரைச்சி எடுத்துக்கணும்.
எடுத்துக்கினீங்களா? ஆ.
எங்கள் மாம் எங்கள் மாமா ஒன்று இருந்தார், எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன்.
ம் ம் ம்.
அவர் கொஞ்சம் நங்கோ அப்படியே சாப்பிட்டுட்டு போயிட்டோம்.
ம் ம். பரவாயில்லையே.
அது ஒரு செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தால் நைட்டில் உட்காந்து நானே செஞ்சிடுவேன்.
அதாவது முருங்கைக்கீரை துவையலா?
ஆ நானே உட்காந்து செஞ்சிடுவேன்.
ம். ஆ ஆ ஆ.
ஆனால் எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் செய்ய மாட்டேன் எதுவுமே.
செய்ய மாட்டீங்களா? ஆச்சி மட்டன் மசாலா.
இல்லை, நாங்கள் மட்டன் மசாலா போட மாட்டோம், மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்து.
ம். மிளகாத்தூளா? ஓகே. நல்லா கறி முக்காவாசி வந்துருச்சு, அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணுறீங்க.
ஆ இல்லை சார், இந்த கறியில் போய் ஒட்டிக்க மாட்டேன் அது.
ஓ, ஊற மாட்டேங்குதா?
ஆ ஆ இப்போ கொஞ்சம் கறி நல்லா அப்படியே நம்ம தக்காளி குழம்பு மாதிரி பண்ணி போட்டால் தக்காளி குழம்பு வாசனை அடிக்குது.
கறி சப்புன்னு இருக்கும் சாப்பிட்டா. ம். வாசனை அடிக்குது. ஆ ஆ.
நாங்கள் அந்த கூட பின்னுற சார், அந்த குறவருங்க கூட பின்னுறாங்கல்ல, அவங்க நல்லா செய்வாங்க சார்.
ம் ம் ம். அப்படியா?
ஆ இல்லை சார், வந்தாங்க முந்தா நேற்று வந்திருந்தா, போன ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தா கடிச்சிருப்பாங்க.
அவங்க தான் ஆளுங்க கிடைக்க மாட்டேறாங்க. எங்கே இருக்காங்க? அப்படியா? ஆ.
அது பன்னிக்கறி செஞ்சாங்க.
எங்கே இருக்காங்களா அவங்க? எங்கே இருக்காங்களா? வீடு எங்கே இருக்கா?
வராங்களா இந்த ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சிட்டு வருவாங்க.
அப்படியா? ஆ ஆ
பன்னிக்கறி அந்த வத்தல் போட்டு வச்சுட்டு போனாங்க, போட்டு வச்சுட்டு போனாங்க.
ஆ ஆ ஆ.
நல்லா அருமையாக செய்வாங்க சார்.
ம். பா, கறி இப்போ தான் பார்க்கறதுக்கு அப்படியே செவ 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 செவன்னு
அது கொஞ்சம் தீஞ்சி அடி பிடிச்சது அந்த இது மிளகாத்தூள் வாடை போகும் சார்.
போகும்ல.
ஆ
பா, லட்டு லட்டா இருக்குது. உங்கள் பொண்ணு ஸ்கூல் சேர்க்கலையா சௌந்தர்யா?
ஆ இல்லை
அடுத்த வருஷம் சேர்த்துடலாமா?
ஆ
ஆ கண்டிப்பாக. அது போன வருஷமே கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, இந்த வருஷம் சேர்த்துடலாம். அந்த வருஷம்
அஞ்சு வயசு ஆகட்டும் சார்.
அதான் அஞ்சு வருஷம் ஆகட்டும், இங்கே சேர்த்துடலாம்.
எங்கள் எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அது
தீபா. ஆ ஆ ஆ. ஒன்று ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குல்ல, அங்கேயே நான் போய் கேட்குறேன். ஆ
போடணும்.
ம்.
பச்சை பச்சையாக தான் சாப்பிடணும். இந்த குழந்தை பேத்துட்டு அதுதான் டென்ஷன் சார்.
ம் ம் ம்.
எனக்கு பிடிக்க மாட்டேங்குது குழந்தை பத்தே சாப்பாடு.
பத்திய சாப்பாடு. ஆ ஆ.
மாசமாக இருக்கும்போது நல்ல வயிறு முட்டை சாப்பிடலாம்.
ம் ம் ம்.
இந்த குழந்தை பேத்துட்டு வந்து மூணு மாதம் சொல்கிறாங்க பாரு, அதை நாக்கு அப்படியே வெளில வந்து தொங்கி போகிற மாதிரி இருக்கும்.
ம் ம். <laughs> நாக்கு செத்துரும்.
அதனால அதை குழந்தால பிடிக்க மாட்டேங்குது.
ம் ம். இப்போ லெமன் போடுவீங்களா? ஆ.
அதில் மிளகாத்தூள் இது அதை கொதிக்கிட்டு நல்லா எனக்கு பிடிச்சது அதுதான்.
ம் ம்.
எனக்கு இப்படி வாங்கி வந்தோமா உக்காந்தோமா டக்கு டக்கு அறுத்தோமா டக்குன்னு போட்டோமா அவ்வளோதான் எனக்கு வேலை.
டக்குன்னு செஞ்சு முடிச்சிடணும். போட்டோமா சாப்பிட்டோமான்னு சும்மா அடுப்பாண்ட உட்காந்துன்னு ஆ
கதையெல்லாம் பேச மாட்டேன், அது முடிஞ்சுக்கினே இருக்கணும்.
பேசவே மாட்டீங்க. முடிஞ்சிட்டே இருக்கணும்.
கதையும் பக்கம் பேசிக்கினே. எங்கள் அம்மா வெத்தலை பாக்கே மெல்லி அந்த சோறு அந்த சாப்பாடு ஆக்கிடும்.
ஆ ஆ. ம். ஆ ஆ.
இப்போ எத்தனை மணிக்கு உக்காந்தாங்க தெரியுமா? அவங்க ஆறு மணிக்கு வந்து உக்காந்தாங்கப்பா.
ம். இப்போதான் இப்போ இப்போ இன்னும் இன்னும் காய் போட்டு இன்னும் மிஷினில் அரைக்கிறாங்களே.
அதே அதே மாதிரி அது ஒரு குழந்தை பேச்சு உக்காந்துருந்தா நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
அப்போதான் யாரும் சோறு கொடுக்காம ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கும்.
ம். <laughs>
அது குழந்தை பெத்தா அந்த டீ தண்ணிலே வாழ்ந்துடும் அந்த குழந்தை.
குழந்த டீ தான்.
டக்கு டக்கு ஆக்கணுமா?
ஆ.
நானும் ஆக்கி கொடுத்தேன் சார்.
ம்
இந்த தரிசன குழந்தை ஒன்று இருக்குது இது சிவசக்தி, அதில் நானும் ஆக்கி கொடுத்தேன்.
ம். ஆமாம். ம் ம் ம்.
அந்த டைமில் சாப்பாடு ஆக்கிடுவேன், அந்த டைமில் குழம்பும் பண்ணி கொடுத்துருவேன்.
பண்ணி கொடுத்துருவீங்க. ஆ ஆ.
ஆனால் இந்த மாதிரி குழம்பு இல்லை, இதெல்லாம் நல்லா இப்போ கத்தி வந்துடுச்சு எங்கேயோ போய்.
ஆ
இந்த குழம்பு எங்கேயோ போய் கத்தி வந்துடுச்சு.
அதுக்கு முன்னாடி ஆ இது சொன்னீங்களே, ஆமாம், காஞ்ச மிளகா போட்டு புளி போட்டு.
அதுக்கு முன்னாடி இப்போ காட்டினேனே, காஞ்ச மிளகா கொஞ்சம் புளி கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தண்ணி அது ஊற வச்சு நல்லா நசுங்கி அது கொடுத்துடும்.
ஆ, அவ்வளோதான். அதான் குழம்பா? ஆ ஆ.
அதான் பச்சை தண்ணி, அது குழம்பு
அவ்வளோதான். ஆ, இப்போ தான் பருப்புலாம் போட்டு சாம்பார் மாதிரி வைக்கிறாங்க, பரவாயில்ல.
சாம்பார் மாதிரி வைக்கிறாங்க.
ஆ.
அப்போதான் தங்க காப்பு வைக்கணும் அவங்க கையில்.
ம் ம். இதுக்குள்ள தான் குழம்பே இல்லை,
ஆ
ரெண்டு பேருக்கு போயிடும், சரியாயிடும்.
இல்லை சார், பெப்பர் தூள் போடு.
கடைசியாக பெப்பரா?
ம்
அவ்வளோ அவ்வளோதானா? என்ன மசாலா ஆட் பண்ணணும், அவ்வளோதானா?
இல்லை சார்,
அவ்வளோதான். மசாலா இது பெப்பர் போட்டு, பெப்பர் நிறைய போடுறீங்களே.
அப்போதான் நல்லது சார் உடம்புக்கு.
ம் ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ காரம் சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
நல்லது. பெப்பர் போட்ட பிறகு தான் வாசனை வருது வெளியே.
ஆ
அதான் இஞ்சி இல்லை, பூண்டு இல்லை, பட்டை இல்லை, லவங்கம் இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவும் போட மாட்டோம். அது அது ஒரு வாடை சார். அந்த வாடையில் நாங்கள் சாப்பிட மாட்டோம். டீயில் ஏலக்காய் போட்டாலும் சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டீங்க. ஆ சாப்பிட மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க.
டீயில் இஞ்சி போட்டாலும் சாப்பிட மாட்டோம்.
ஆ ஆ ஆ
வெறும் டீ மட்டும்தான் இருக்கணும்.
வெறும் பால் டிகேஷன் தான் இருக்கணும்.
ஆ கொஞ்சம் பே நம்மளுக்கு பே இதாகுது இல்லை, பேதாகுது இல்லை, அதுக்கு மட்டும்தான் லெமன் டீ குடிப்போம்.
ம் லெமன் டீ குடிப்பீங்க. லெமனா கடைசியா?
ம் லெமன் டீ இல்லை,
புளிப்புக்கு வந்து சில பேர் புளி ஊற்றுறாங்க ஆட்டுக்கறி.
புளி வேணும் சார்.
புளி ஊற்ற மாட்டீங்க. புளி ஊற்றினா கொஞ்சம் குழம்பு இன்னும் தண்ணி ஆகிடும்ல. அப்படியே கொதிக்க வச்சு இறக்கிட்டீங்களா? அவ்வளோதானா? ரெண்டு லெமனா?
கொஞ்சம் பாதி போடல சார், அதில் தண்ணி போகல.
ம் காயாக இருந்தால் தண்ணி போல.
காயாக இருக்கணும், பச்சையாக இருக்கணும். அவ்வளோதான் சார், முடிஞ்சிடுச்சு குழம்பு.
என்ன சௌந்தர்யா, குழம்பு முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சிடுச்சு சார்.
பரவாயில்ல. ஆ ச ச ச ச இருக்குது. மல்லி மல்லி தூவணுமா?
இப்போ
கடைசியாக மல்லி தூவணும்ல?
ஆ
ஓகே ஓகே. நீ எல்லாமே அப்பப்போ வாங்கி அடுத்து அப்பப்போ நீங்கள் யூஸ் பண்ணிடுவீங்களா? வைக்கிறதுலாம் எதுவும் இல்லைன்றதால மாடு சாப்பிட்றோம்.
ஆமாம் சார், இல்லைன்னா மாடு சாப்பிட்றணும். தர் ஜால தர் ஜால தர் ஜால சளிக்கிலோ.
ரெண்டு சண்டை போடுதா?
அவ்வளோதான் சார், குழம்பு முடிஞ்சிடுச்சு.
ஆ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
ஆட்டுக்கறி தண்ணி மாதிரி செஞ்சால் நல்லா இருக்காது சார், தொக்கா செஞ்சு.
தொக்கா நல்லா இருக்கு. ஓகே சௌந்தர்யா, சாப்பிடுங்க.
ஆ
நன்றி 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 நன்றி.
நன்றி சார்.